தொகுதி மறுசீரமைப்பு குறித்து மத்திய அமைச்சர் அமித்ஷா உரிய கருத்து தெரிவித்த பிறகும் அது குறித்து ஏன் மீண்டும் மீண்டும் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் பிரச்சனையை கிளப்புவதன் நோக்கம் என்ன?
தொகுதி மறுசீரமைப்பு என்பது 2026 delimitation act படி 2026 அது மறுபடியும் சீரமைக்க வேண்டிய கடமை இருக்கிறது. இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் 81வது பிரிவும் 82வது பிரிவும் 170வது பிரிவும் இதை பற்றி கூறுகிறது. 82வது பிரிவிலே ஆர்டிகல் 82 கூறுகிறது போல மக்கள் தொகை அடிப்படையில் இந்த வரையறை செய்யப்பட வேண்டும். அதாவது பவுண்டரியை வரையறை செய்ய வேண்டும். எதன் அடிப்படையில் என்று சொன்னால் மக்கள் தொகையினுடைய அடிப்படையில் அதை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும். அந்த எல்லையை வரையறுப்பதுதான் மக்கள் தொகை அடிப்படையில் வரையறுப்பதுதான் மறுசீரமைப்பு. அதுதான் delimitation என்று நாம் கூறுகிறோம். இந்தியாவில் இதுவரை 3 முறை delimitation படி தொகுதிகள் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. 1951 நடந்த அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 36 கோடி மக்கள் தொகை இருந்த போது 494 இடங்களும், 1961 சென்சஸின் படி 44 கோடி மக்கள் இருந்தபோது 522 இடங்களாகவும், 1971 மக்கள் தொகையின்படி 56 கோடி 543 நாடாளுமன்ற தொகுதிகளாகவும் மறுவரையறை செய்யப்பட்டிருக்கு. 1976ஆம் ஆண்டு எமர்ஜென்சி காலத்திலே இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருந்தபோது 42வது சட்ட திருத்தத்தின் மூலமாக அடுத்த 25 ஆண்டுகளுக்கு இதை அதிக இடங்களை உருவாக்கக்கூடாது என்று தீர்மானித்தார்கள். எதற்காக என்று சொன்னால் குடும்ப கட்டுப்பாடு திட்டம் என்பது இந்தியா முழுவதும் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆகவே அந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தின் மூலமாக ஒரு சில மாநிலங்கள் அதிகமான முறையில் அதை நடைமுறைப்படுத்தியதன் விளைவாக மக்கள் தொகை குறைந்திருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களிலே, வட மாநிலங்களிலே அதை நடைமுறைப்படுத்தாததால் மக்கள் தொகை அதிகமாகி இருக்கிறது. ஆகவே இந்த திட்டத்தை, அரசனுடைய திட்டத்தை நடைமுறைப்படுத்தாத மாநிலங்கள் இதன் மூலம் லாபம் பெறுவதும், அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்திய தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் தண்டிக்கப்படுவதும் என்பது நீதியாகாது என்கிற அடிப்படையில் தான் இது 25 ஆண்டுகளுக்கு தள்ளி வைக்கப்பட்டது. ஆனால் 2021 மறுபடியும் அது சீரமைக்க வேண்டிய சூழ்நிலை வந்தபோது அப்பொழுதைய பிரதமர் வாஜ்பாய் அவருடைய ஆட்சி காலத்தில் மீண்டும் 25 ஆண்டுகளுக்கு அது தள்ளி வைக்கப்பட்டது. ஆகவே இது 2026 மீண்டும் இந்த வரையறை செய்ய வேண்டிய, மறுசீரமைப்பு செய்ய வேண்டிய ஒரு தேவை இன்றைக்கு உருவாகி இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட தமிழ்நாடு அரசும் திமுக கூட்டணி கட்சி சேர்ந்தவர்களும் தமிழகத்தை பொறுத்தவரையில் இப்படிப்பட்ட ஒரு மறுசீரமைப்பை நடைமுறைப்படுத்தினால் அது தமிழ்நாட்டிற்கு இழப்பை உருவாக்கும். 8 இடங்களை தமிழ்நாடு இழக்க நேரிடும். தென் மாநிலங்கள் 28 இடங்களை இழக்க நேரிடும். வட மாநிலங்களில் இன்னும் அதிகமான எண்ணிக்கையில், குறிப்பாக உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களில் அதிகமான எண்ணிக்கை அங்கே உருவாகும். ஆகவே இப்பொழுது என்னவாக இருக்கிறதோ 543 அதே மீண்டும் தொடர வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வேண்டுகோள், கோரிக்கை. அப்படி அதை இன்னும் அதிகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் 20% ஒவ்வொரு மாநிலத்திற்கும் 20% என்று நாம் அதை அதிகப்படுத்தலாம். ஆனால் அமித்ஷா சொன்னது போல புரோரேட்டா அடிப்படையில் அமித்ஷா சொன்னது போல அப்படி நடைமுறைப்படுத்தினால் மீண்டும் அது சமமான நீதியாக இருக்க முடியாது. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஒரு தொகுதிக்கு இத்தனை லட்சம் பேர் என்று வரையறுக்கப்பட்டாலும் அதன் மூலம் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினருடைய பணி என்பது சட்டங்களை இயற்றுவதும் திட்டங்களை இயற்றுவதும் தான். கடைசியிலே இருக்கக்கூடிய மனிதர்களுடைய அன்றாட கட்டமைப்பு சம்பந்தமான பிரச்சனைகளை குறித்து பணியை குறித்து மட்டுமல்ல, அவர்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய பணி என்பது சட்டங்களை இயற்றுவதும் திட்டங்களை தீட்டுவதும் தான். ஆகவே அமெரிக்காவிலே 1911 வரை ஏறத்தாழ 100 ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே மக்கள் தொகை அடிப்படையில் தான் தொகுதிகள் சீரமைக்கப்பட்டிருந்தது. 100 ஆண்டுகளுக்கு பிறகு 1911 அங்கே 435 என்ற இடம், ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸிலே 435 இடம், அதை அவர்கள் அதோடு நிறுத்தினார்கள். இன்றைய வரை அது 435 தொகுதிகளாகவே இருக்கிறது. அதே போல இந்தியாவிலும் இனி 1971 சென்சஸின் படி என்ன தொகுதிகளை நாம் வரையறை செய்தோமோ அதே அளவில் அதே எண்ணிக்கையில் இருந்தால் போதுமானது என்பதுதான் மிக சரியானதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆகவே இந்த மறுசீரமைப்பு என்பது மாநிலங்களுக்கிடையே ஒரு டிஸ்பாரிட்டியை உருவாக்கக்கூடாது, மாநிலங்களுக்கிடையே ஒரு பாகுபாடை உருவாக்கக்கூடாது, மாநில உரிமைகளை அது பாதிக்கக்கூடாது. அனைத்து மாநிலங்களும் சம உரிமை பெற்ற மாநிலங்களாக திகழ வேண்டும். அதற்கும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய செனட் சபையிலே அங்கே 50 மாநிலங்கள் இருக்கிறது. 50 மாநிலங்களுக்கு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் 2 இடங்கள், 50 மாநிலங்களுக்கு மொத்தம் 100 இடங்கள். 200 ஆண்டுகளாக 100 இடங்கள் தான் அங்கே இருக்கிறது. இங்கே ராஜ்யசபா என்று சொல்கிறோமோ அதை போல அங்கே செனட் சபை, இங்கே லோக்சபை என்று சொல்கிறோமோ அதை போல அங்கே ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். ஆகவே செனட்டிலே இருப்பதை போல ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரே அளவு இடங்களை தர வேண்டும், சமமான இடங்களை தர வேண்டும். சிறிய மாநிலமாக இருந்தாலும் பெரிய மாநிலமாக இருந்தாலும் மாநிலம் மாநிலம்தான். மாநிலத்திலே 2 மாநிலங்களிலும் பெரிய மாநிலத்திலும் சிறிய மாநிலத்திலும் கவர்னர் இருக்கிறார்கள், முதலமைச்சர் இருக்கிறார்கள், டிஜிபி இருக்கிறார்கள், மற்ற அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தமான அனைத்து அதிகாரிகளும் ஒரு மாநிலத்திற்கான அதிகாரிகளாக இருக்கிறார்கள். ஆகவே மாநிலங்கள் சமமான அதிகாரங்களை பெற்றதாக இருக்க வேண்டும் என்று அமெரிக்காவிலே அன்றைக்கு ஏன் அந்த முடிவு எடுத்தார்கள் என்று சொன்னால், மாநிலங்களுக்கு இடையே பாகுபாடு நீதி கிடைக்கவில்லை என்று சொன்னால் அந்த மாநிலங்கள் பிரிந்து போகக்கூடிய அபாயம் இருக்கிறது என்பதை முன் உணர்ந்துதான் அப்படி அனைத்து மாநிலங்களுக்கும் சமமான உரிமையை அங்கு தந்தார்கள். அதை போல நம்முடைய இந்தியாவிலும் ராஜ்யசபா என்கிற அந்த ராஜ்யசபாவிலும் இப்படிப்பட்ட மாற்றங்களை நிகழ்த்த வேண்டும். அப்படி மாற்றங்களை நிகழ்த்துகிற போதுதான் மாநிலங்களுக்கான சமமான அதிகாரத்தை பெற முடியும். அதுதான் உண்மையான கூட்டாட்சியாக இங்கு மாற முடியும். ஆகவே இந்த மறுசீரமைப்பு என்பது எந்த மாநிலத்திற்கும் பாதிப்பு இல்லாத வகையில் அனைத்து மாநிலங்களும் சமமான உரிமை பெற்ற மாநிலங்களாக மாறுவதற்கான ஒரு மறுசீரமைப்பை உருவாக்க வேண்டிய தேவை நம் முன்னால் இருக்கிறது. அதைத்தான் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டத்திலே தன்னுடைய கோரிக்கைகளாக, விடுதலை சிறுத்தைகளுடைய கோரிக்கையாக தமிழ்நாடு அரசுக்கு முதல்வரிடத்திலே அளித்தார்.
நிறைவான கேள்வி, மறுசீரமைப்பையும் மும்மொழி கொள்கையும் அரசியலாக்கி அரசியல் ஆதாயம் தேட பார்க்கிறீர்களா?
தொகுதி மறுசீரமைப்பும் மும்மொழி கொள்கையும் மிக சரியாக அணுக வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் தமிழ்நாடு அரசு பொறுப்புணர்வோடு அதை நடந்து கொண்டிருக்கிறது, எதிர்வினை ஆற்றி வருகிறது. திமுக கூட்டணி கட்சிகளும் விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகளும் அதற்கு எதிர்வினை ஆற்றி வருகிறது. இந்த மும்மொழி கொள்கையையும் தொகுதி மறுசீரமைப்பும் ஏதோ ஒரு கடமைக்காக எதிர்ப்பது மட்டுமல்ல, உரிமைகளுக்காக எதிர்ப்பது மட்டுமல்ல, இன்னும் சொல்லப்போனால் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற அந்த அடிப்படையில் தான் நாம் அதை எதிர்க்கிறோம். அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை கூறுகளாக இருக்கக்கூடிய கூட்டாட்சி தத்துவம், ஃபெடரலிசம், பன்மைத்துவம், புளூரலிசம், மதச்சார்பின்மை இவற்றுக்கு எதிராக அந்த அடிப்படை factors, basic factors of Indian constitution, அதற்கு எதிராக நடவடிக்கையாகத்தான் மும்மொழி கொள்கையை நாம் பார்க்கிறோம். பன்மைத்துவத்துக்கு எதிரான ஒரு தாக்குதலாகத்தான் இந்த மும்மொழி கொள்கையை திணிப்பை நாம் பார்க்கிறோம். ஆகவே தான் தேசிய கல்விக் கொள்கை 2020ஐயும் எதிர்க்கிறோம், அதன் வழியாக வருகிற மும்மொழி கொள்கையும் எதிர்க்கிறோம், அதன் மூலமாக இந்தி திணிப்பையும் எதிர்க்கிறோம், அதன் மூலமாக இந்த நாட்டை சமஸ்கிருதமாக்க வேண்டும் என்கிற அதையும் நாம் எதிர்க்கிறோம். அதை போலத்தான் மறுசீரமைப்பு என்பதும் ஃபெடரலிசம் என்கிற கூட்டாட்சி தத்துவத்தின் மீதான ஒரு தாக்குதலாகும். மாநிலங்களுக்கு இடையான டிஸ்பாரிட்டி என்பது, மாநிலங்களுக்கு இடையான நீதி, சமமற்ற நீதி என்பது அது இந்திய தேசத்தினுடைய ஒருமைப்பாட்டிற்கு ஆபத்தை விளைவிக்கும், ஒற்றுமைக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்கிற அந்த புரிந்து உணர்வின் அடிப்படையில் தான் நாம் இதை எதிர்க்கிறோம். ஆகவே இந்த தேசத்தை பாதுகாப்பதற்காகத்தான், குறிப்பாக இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற அந்த நோக்கத்திற்காகத்தான் நாம் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம். மறுசீரமைப்பிலே அனைத்து மாநிலங்களுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் என்று நாம் போராடுகிறோமே தவிர அரசியல் ஆதாயத்திற்காக அல்ல, அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காகத்தான் போராடுகிறோம்.